வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தார். அவனுடைய அன்பும் அருளும் பற்றா பெருங்கருணையும் நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் ஏன் சொல்வதற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், இன்னும் குறிப்பாக மார்க்கத்தில் சிறப்பு வாய்ந்த சபையாக இருக்கக்கூடிய அழகியதோர் சபையில் குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த நேர நிகழ்வினை துவங்குகிறோம். இன்றைய முதல் கேள்வியாக ஆண்களுக்கான கேள்வி, இவ்வுலக வாழ்க்கையில் நல்ல மனிதன் பெற்றுக் கொள்ளக்கூடிய வாழ்வாதாரத்திற்கும் மறுமையில் அம்மனிதன் பெற்றுக் கொள்ளக்கூடிய வாழ்வாதாரத்திற்கும் என்ன வித்தியாசம்? இவ்வுலகத்தில் ஒரு நல்ல மனிதர் பெற்றுக் கொள்ளக்கூடிய வாழ்வாதாரத்திற்கும் மறுமையில் அந்த மனிதர் பெற்றுக் கொள்ளக்கூடிய வாழ்வாதாரத்திற்கும் என்ன வித்தியாசம்? பொதுவாக சொல்லலாம், அந்த குறிப்பிட்ட பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக கூட சொல்லி, இது அற்பமானது, அது நிரந்தரமானது, இது பொதுவாக நான் சொல்லக்கூடிய. ஆனா அல்லாஹ் திருமறையில நம்ம கொடுத்த அந்த பகுதியில குறிப்பிட்டு சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மையை சுட்டி காட்டலாம். பெண்கள் சரி, பதில நம்ம சொல்லிடுவோம். ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தன் அடியார்களுக்காக அல்லாஹ் அளித்த அலங்காரத்தையும் தூய உணவுகளையும் தடுப்பவன் யார்? இந்த உலக வாழ்க்கையில தன்னுடைய அடியாருக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய வாழ்வாதாரம், அலங்காரம், தூய பொருட்களை தடுக்கக்கூடியவன் யார் என்று அல்லாஹ் கேள்வி எழுப்பிவிட்டு, இறை நம்பிக்கை கொண்டோருக்கு இவ்வுலக வாழ்வில் அவை உள்ளன. இறை நம்பிக்கை கொண்ட நல்ல அடியார்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் அலங்காரம் இருக்கு, தூய உணவுப் பொருட்கள் இருக்கு, நல்ல வாழ்வாதாரங்கள் இருக்கு. அடுத்து அல்லாஹ் பேசுகிறார், மறுமை நாளில் அது அவர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனித்துவமானது. உலக வாழ்க்கையிலும் பொருளாதாரம் இருக்கு, இவ்வுலக வாழ்க்கையிலும் செல்வம் இருக்கு, இவ்வுலக வாழ்க்கையிலும் வாழ்வாதாரம் இருக்கு. ஆனால் மறுமையில் அந்த அடியாருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரம் என்பது தனித்துவமானது. இந்த உலக வாழ்க்கையில் இறை நம்பிக்கை கொண்ட அடியாரும் வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொள்வார், இறை மறுப்பாளரும் வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொள்வார். இந்த உலக வாழ்க்கையில் செல்வந்தனாக நல்ல அடியார்களும் இருக்கலாம், கெட்ட அடியார்களும் இருக்கலாம். ஆனால் மறுமையில் இப்படி கிடையாது. மறுமையில் இந்த வாழ்வாதாரம், மறுமையில் சிறந்த அந்த செல்வம் என்பது இறை நம்பிக்கை கொண்டோருக்கு மாத்திரமே இருக்கக்கூடிய தனித்துவமானது. அந்த இடத்துல இறை மறுப்பாளனுக்கு இந்த வாக்கியம் வழங்கப்படாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்.
அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி. நம்மை நாம் அழகு அழகுபடுத்திக் கொள்ள மிக தகுதியான நேரம் இது. தொழுகை. சரியான பதில். ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஆதமுடைய மக்களே, ஒவ்வொரு தொழுமிடத்திலும் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். தொழுகைக்காக நீங்க போறீங்க அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம எப்படி போகணும்? நம்மை நாம் அழகு அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற மற்ற காரியங்களுக்கு நாம் செல்லக்கூடிய நேரத்தை அழகுபடுத்துறோம். வெளியில போறோம் அப்படின்னா நம்மை நாம் அலங்காரப்படுத்திக் கொள்கிறோம். ஒரு திருமணத்திற்கு செல்லக்கூடிய நேரத்தில் அலங்காரப்படுத்திக் கொள்கிறோம். இன்னும் வேறு விசேஷமான இடங்களுக்கு பெண்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளவு அலங்காரங்களை நாம் செய்து கொள்கிறோம். ஆனால் தொழுகை நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுட்டிக்காட்டி சொல்றான், தொழுகை நேரத்தில் நீங்கள் வரக்கூடிய அந்த நேரத்தில் உங்களை நீங்கள் அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள், அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏன்? யாரோடு சந்திக்க போறீங்க? அல்லாஹ்வோடு சந்திக்க போறீங்க. மற்ற மற்ற விசேஷங்களுக்கு யாரோட சந்திக்க போறீங்க? நம்மை போன்ற சாதாரண அடியார்களிடத்தை சந்திக்க போறோம். அந்த அடியார்களிடத்தில் நாம் நம்மை நாம் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆசை கொள்கிறோம் என்றால் நம்மை படைத்த அல்லாஹ்விடத்தில் நாம் சந்திக்க போகிறோம், நம்மை படைத்த இறைவனோடு நாம் பேச போகிறோம் என்ற அடிப்படையை உணர்ந்து நம்மை நாம் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் என்பவன் அழகானவன், அவன் அழகைத்தான் விரும்புகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்தினார். அடுத்ததாக ஆண்களுக்கான கேள்வி. நாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து பார்ப்பதன் அவசியம் என்ன? நாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து பார்ப்பதன் அவசியம் என்ன? அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருள்கள், வாழ்வாதாரம், செல்வம், இது போன்ற அல்லாஹ்வுடைய அருள் இருக்குல்ல, இதை நாம் நினைச்சு பார்க்கணும். ஏன் நினைச்சு பார்க்கணும்? புரியல. நன்றி செலுத்துவதற்காகவா? அதை நினைச்சு பார்க்கறது நன்றி செலுத்துறது தான். நன்றி செலுத்துறது ஓரளவுக்கு சரியானது. இதெல்லாம் பொதுவா நீங்க சொல்றீங்க, குறிப்பிட்ட பகுதியில படித்து நம்ம சொல்லணும். பெண்கள் எப்படி வழி தவறாம இருக்கிறதுக்கா சரியான வார்த்தை சொல்லலாமே அப்படின்னா, சாலிஹ் நபி அவர்களுடைய சமுதாய மக்களிடத்தில் போதித்த போதனை உருவம் கொடுக்கிறோம். சரி, நம்ம பதில் சொல்றோம். ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது அறுபத்தி ஒன்பதாவது வசனம். உங்களை எச்சரிப்பதற்காக உங்களில் ஒருவர் மீது உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அறிவுரை வருவது பற்றி நீங்கள் வியப்படைகிறீர்களா? உங்களுக்கு தேவையான அறிவுரைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களிடமிருந்து ஒரு மனிதரை தேர்வு செய்து அவர்களின் மூலியமாக உங்களுக்கு செய்தியை கொடுக்கிறது, அறிவுரையை வழங்குவது உங்களுக்கு வியப்பாக இருக்குதா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்பிவிட்டு, நூஹுடைய சமுதாயத்திற்கு பிறகு நூஹுடைய சமுதாயத்திற்கு பிறகு அவன் உங்களை தலைமுறைகளாக ஆக்கினான். நூஹ் நபியுடைய சமுதாயத்தில் அல்லாஹ் என்ன பண்ணான்? அந்த காலத்துல வாழ்ந்த எல்லா மனிதர்களையும் அழித்து விட்டு மற்றொரு சமுதாயத்தை தோற்றுவிட்டான். அந்த ஒரு வாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்காங்க, அதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. உங்களுக்கு ஒரு வாக்கியத்தை தலைமுறையாக அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு உடலில் வலிமையையும் அதிக வலிமையை அதிகரித்ததையும் நினைத்து பாருங்கள். உடல் வலிமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாய மக்களுக்கு கூடுதலாக கொடுத்திருந்தான். அதனால அந்த நபி சுட்டி காட்டுறாங்க, ஏன்பா உங்களுக்கு அதிக வலிமை அல்லாஹ் கொடுத்திருக்கான், உடல் திடகாத்திரத்தை கொடுத்திருக்கான், செல்வத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கான், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கான் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். இவ்வளவு அருட்கொடைகள் அல்லாஹ் கொடுத்திருக்காங்க. நூஹ் நபியினுடைய சமுதாயத்தை தலைகீழாக பண்ணான். நூஹ் நபியினுடைய சமுதாயத்தை மழையால் வெள்ளத்தால் அழிச்சான். அது போன்று அல்லாம உங்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்காங்க, நல்ல அருளை கொடுத்திருக்காங்க, உடல் திடகாத்திரத்தை கொடுத்திருக்காங்க. நீங்கள் வெற்றி பெறுவதற்காக, இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவதற்காக, மறுமையிலும் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்காங்க. சிந்திச்சு பாருங்க, நம்மை விட ஏழ்மையான நிலையில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. ஒரு நாளைக்கு மூணு பேர் சாப்பாடு இல்லாமல் எத்தனை அடியார்கள், தங்குவதற்கு இடம் இல்லாமல் எத்தனை அடியார்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. அது போன்று அல்லாஹ் அல்லாமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நல்ல வீட்டை கொடுத்திருக்கான், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கான், நல்ல வாழ்க்கை வசதிகளை கொடுத்திருக்கான், நல்ல வியாபாரத்தை கொடுத்திருக்கான், நிம்மதி அல்லாஹ் கொடுத்திருக்கான். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பதை சிந்தித்து அதற்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் வெற்றிக்கான பாதையாக அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த ஒரு தன்மை நம்ம வச்சுக்கோங்களேன், எந்த அமலிலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பலவீனமாக இருக்க மாட்டோம். நான் தொழ போறேன், ஏன் தொழ போறேன்? அல்லாஹ் இவ்வளவு வியாபாரத்தை எனக்கு கொடுத்திருக்கான், இதற்காக வேண்டிய அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு இடமாக அந்த தொழுகை அமையும் என்ற சிந்தனை வரும். நான் தான தர்மங்களை வழங்கணும், ஏன் வழங்கணும்? அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், இதன் வாயிலாக நான் என்னுடைய உணவை நான் அமைத்துக் கொள்கிறேன், என்னுடைய வாழ்வாதாரங்களை நான் அமைத்துக் கொள்கிறேன், இன்ன தேவைகளை இதன் வாயிலாக நான் நிவர்த்தி செய்து கொள்கிறேன் என்றால், இதை நான் சிந்தித்து பார்த்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே மற்ற மனிதர்களுக்கும் நான் வாரி வழங்குவேன் என்ற சிந்தனை வரும். அல்லாஹ்விற்காக இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை எப்போ வரும்? அல்லாஹ் எனக்கு இவ்வளவு அருள் அருளை கொடுத்திருக்கானே, எத்தனையோ அடியார்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அல்லாஹ் எனக்கு சாப்பாடை கொடுத்திருக்கானே. ஒவ்வொரு வேளை சாப்பிடும்போது செஞ்சு பார்க்கணும்.
இந்த வேலை சாப்பிட நான் சாப்பிட்டு இருக்கேன், எத்தனையோ மனிதர்கள் இந்த உணவு இல்லாமல் தவிக்கிறார்கள், அது போன்ற ஒரு நிலை இல்லாமல் அல்லாஹ் என்னை ராஹத்தா வச்சிருக்கிறானே, பரக்கத்தா வச்சிருக்கானே என்ற சிந்தனை நம்மிடத்தில் இருந்தால் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக, அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய அமல்களை சரிவர செய்யக்கூடிய அடியார்களாக நம்மை நாம் அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் வைக்கணும். அடுத்ததாக சாலிஹ் நபி சமுதாயத்தில் நேர்வழி பெற்றவர்கள் யார், நேர்வழி பெறாதவர்கள் யார்? அல்லாஹ் வந்து பேரெல்லாம் சொல்லி காட்டுறார். ஒரு பொதுவான ஒரு வகையில இவங்கெல்லாம் நேர்வழி பெற்றிருந்தாங்க, இந்த வகையினர் நேர்வழி பெறல. அதாவது நம்ம குர்ஆன் வசனத்தை வந்து ஒரே ஆங்கிள் படிக்கக்கூடாது, ஒரே வசனத்தை பல ஆங்கிள் பார்க்கணும். இந்த வசனத்துல அல்லாஹ் என்னென்ன செய்திகளை சொல்றான், நம்ம மேலோட்டமா படிக்கும்போது ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தெரியும். அதை நம்ம உள்ளார்ந்து படிக்கக்கூடிய நேரத்துல அது நாலு கருத்து நமக்கு தெரியும். நான்கு விதமான செய்திகள் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லியிருப்பான். அந்த அடிப்படையில் நம்ம படிக்கணும். ஆண்கள் சரி, பதில சொல்றோம். ஏழாவது ஏழாவது அத்தியாயம் எழுபத்தி ஐந்தாவது வசனம். அதாவது சாலிஹ் நபி அவர்களுடைய சமுதாய மக்களிடத்தில் பேசிய செய்தி. அவரது சமுதாயத்தில் உள்ள கர்வம் கொண்ட தலைவர்கள், அல்லாஹ் வந்து அந்த சமுதாயம் குறித்து பேசுகிறார். அவரது சமுதாயத்தில் உள்ள சாலிஹ் நபியினுடைய சமுதாயத்தில் உள்ள கர்வம் கொண்ட தலைவர்கள் அவர்களில் இறை நம்பிக்கை கொண்ட பலவீனர்களிடம் சாலிஹ் அவரது இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? யார் யாரிடத்துல கேட்கிறாங்க? கர்வம் கொண்ட தலைவர்கள். நல்லா ஆழ்ந்து சிந்திங்க. பல அதாவது இறை நம்பிக்கை கொள்ளாத நிலையில யார் இருக்காங்க? அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள், தலைவர்கள், அவங்க இறை நம்பிக்கை கொள்ளாத நிலையில இருக்காங்க. யார் இறை நம்பிக்கை கொண்டிருந்தாங்க? அதே சமுதாயத்தில் இருந்த பலவீனர்கள், ஏழைகள், சொந்தமாக நிலம் இல்லாத, வாழ்வாதார வசதி இல்லாத அந்த சமுதாய மக்களால் பலவீனர்களாக கருதப்பட்ட அந்த மக்கள் இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார்கள். இன்றைய பெரும்பான்மையான மனிதர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? எந்த பிரிவுல, எந்த இயக்கத்துல அதிகப்படியான செல்வம் இருக்குதோ, எந்த இயக்கத்துல அதிகப்படியான மக்கள் இருக்காங்களோ அதுதான் நேர்வழி என்ற சிந்தனை இருக்குதா இல்லையா? அல்லாஹ் உடைச்சு காட்டுறான் பாருங்க. அந்த சமுதாயத்துல பெரும் பெரும் புள்ளிகள், பெரும் பெரும் தலைவர்கள் இருந்தாங்க. அவங்க இருந்தாங்க, வழிகேட்டு இருந்தாங்க. எது வழிகேடு எது சத்தியம் என்பதை உணர்வதற்கு பெரும்பான்மை ஒரு அளவுகோல் அல்ல.
அதுல இருக்கக்கூடிய கருத்துதான் அளவுகோல். பலவீனர்களாக இருந்தாலும் அவர்கள் சத்தியத்தில் இருந்தால், அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஏற்றிருந்தால் அதுதான் சத்தியம். பெரும் பெரும் புள்ளிகள், மிக பெரும் தலைவர்கள் அசத்தியத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பெரிய தலைவர்கள் இருக்காங்களே, அப்ப அந்த வழியில் நம்ம போயிடலாம் என்ற சிந்தனைக்கு வரக்கூடாது. எப்படிப்பட்ட தலைவர்கள் ஒரு வழியில் சென்றாலும் அந்த வழி சரியான வழியா, அதுதான் நேர் வழியா என்பதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படணும். அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி. லூத் நபி சமுதாய மக்கள் எதற்காக லூத் நபி ஊரை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றார்?
அவர் மட்டும் நல்லவரா இன்னும் அப்படின்னு பாக்குறாரு.
அவர் மட்டும்
நல்லவரா இன்னும் அப்படின்னு பாக்குறாரு.
நல்லவரா இருந்தான்னு சொன்னாங்களா? இல்ல, கரெக்டா தான் சொல்றீங்க நினைக்கிறேன். சரி, நான் கேட்கிறேன்.
நல்லவரா இன்னும் அவர் மட்டும் நல்லவரா இன்னும் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்க.
அவர் மட்டும் நல்லவரா இருக்கும்னு நினைக்கிறாரு? இல்ல, அதாவது சரியான வார்த்தையை பயன்படுத்துறீங்க, ஆனா அர்த்தம் கரெக்டா இல்லை.
இல்ல, அவர் மட்டும் நல்லவரா இன்னும் பாக்குறாரு அப்படின்னு
இல்லையே, அவர் மற்றவங்களுக்கு போதிக்க தான் செஞ்சாரு.
பெண்களை
இல்ல, அது சரி. அந்த சமுதாய மக்கள் என்ன காரணத்தை சொல்லி இந்த மனிதரை நம்ம இந்த ஊரை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னாங்க? சரியானது. அதாவது அவர் மட்டும் நல்லவரா இருக்காருங்கிறதுனால கிடையாது, அவர் நல்லவரா இருக்காரு, நாம வழியெல்லாம் இருக்கோம், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. யாரு? லூத் நபியினுடைய சமுதாய மக்கள் வழிகேடர்கள். இது போன்ற ஒரு சமுதாயம் உலகத்தில் இருந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட இழிநிலையில வாழ்ந்த ஒரு சமுதாயம் அப்படின்னா இன்றைக்கும் அதிகமான மக்கள் வழிகேட்டர்கள் தான் செய்யறாங்க. ஆனா எப்படி நினைச்சிட்டு இருக்காங்க, நாம் சொல்லக்கூடிய வழி நேரான வழி, அப்படிதானே? யாராக இருந்தாலுமே நான் ஒரு கொள்கையை பிடிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு வழியில போறேன் அப்படின்னா அதுதான் நேர் வழி என்ற சிந்தனையில தான் எல்லாம் போறாங்க. ஆனால் லூத் நபியினுடைய சமுதாய மக்கள் எப்படிப்பட்ட முட்டாள்களாக இருந்தாங்க அப்படின்னா தெளிவா சொல்லிட்டாங்க. லூத் நபியை பார்த்து நீங்க பரிசுத்தவான், நாங்க அப்படி கிடையாது அப்படியே சொன்னாங்க. இவர் பரிசுத்தவானா இருக்காரு, இவர் நன்மை ஏவக்கூடியவரா இருக்காரு, இவர் சத்தியத்துல இருக்காரு, அதனால இவரை ஊரை விட்டு வெளியேற்றுங்க. நாங்கெல்லாம் வழியிட்டு தான் இருக்கோம், நாங்கெல்லாம் மானக்கேடான காரியத்தை செய்யறோம், ஆனாலும் நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம் என்ற அடிப்படையில் வாழ்ந்த ஒரு இழிநிலையில் வாழ்ந்த ஒரு சமூகம் லூத் நபியுடைய சமூகம். அல்லாஹ் நம்முடைய திருமறை பேசும் பொழுது ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி இரண்டாவது வசனம். இவர்களை, அதாவது லூத் நபி அந்த சமுதாய மக்களிடத்துல பேசியிருப்பார் இதுக்கு முன்னாடி வசனத்தில். அதாவது இதுவரை யாரும் செய்யாத மானக்கேடான ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள். என்ன மானக்கேடான காரியம்?
பெண்களை விட்டு விட்டு ஆண்கள் நோக்கி அந்த நபி சொல்றாங்க, பெண்களை விட்டு ஆண்களிடத்தில் நீங்கள் செல்கிறீர்கள் இச்சைக்காக. எந்த ஒரு சமூகம் செஞ்சது கிடையாது. லூத் நபிக்கு பிறகு நம்முடைய இந்த நிகழ்காலத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதே மானக்கேடான காரியத்தை, அதுவும் அபிஷியலா செய்யறாங்க. ஆனா அல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துறான்? மானக்கேடான செயல். இஸ்லாம் அனுமதித்தது என்ன? திருமணத்தை முடிச்சு விட்டு ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்துல செல்லலாம், அனுமதி இருக்குது. ஆனால் அந்த சமூக மக்கள் என்ன பண்ணாங்க? பெண்ணை விட்டு விட்டு ஆணிடத்தில் ஓரின சேர்க்கையில ஈடுபட்டாங்க. அது அந்த நபி அந்த சமுதாய மக்களிடத்தில் ஏவக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் சொன்னாங்க, நீங்க பரிசுத்தவான், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஊரை விட்டு வெளியேறுங்க. இப்படிப்பட்ட ஒரு மூடர்களாக இருந்தாங்க பாருங்க. நாங்க வழிகேட்டுதான் இருக்கோம், நாங்க மானக்கேடான செயல்களை தான் செய்யறோம், ஆனாலும் நாங்க இந்த ஊர்ல இருப்போம், நீங்க பரிசுத்தவானாக இருக்கீங்க அப்படின்னா நீங்க வெளியேறுங்க என்ற அடிப்படையில் அந்த சமுதாய மக்கள் பேசினாங்க. ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில், இவர்களை உங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றுங்கள், இவர்களோ பரிசுத்தமான மனிதர்கள். யாரு? லூத் நபியும் லூத் நபி சொன்ன அந்த கொள்கையை ஏற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இவர்களோ பரிசுத்தவான்கள், அதனால் இவர்களை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று கூறியதை தவிர அந்த சமுதாய மக்களுடைய பதில் வாதம் எதுவும் இருக்கவில்லை. ஒரே வாதம் தான், நன்மை ஏவுறீங்களா, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? அறிவுபூர்வமான விவாதங்களை செய்யலாம், வாதம் பிரதிவாதத்தை வைக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க கரெக்டா தான் இருக்கீங்க, நாங்க முட்டாள்கள், நாங்க வழிகேட்டர்கள், நாங்க அப்படிதான் இருப்போம் என்று வெளிப்படையாக சொன்ன ஒரு சமூகம் லூத் நபியினுடைய சமூகம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். அடுத்ததாக மார்க்க திறனாய்வு கேள்வி பதில் நிகழ்ச்சியுடைய நேற்றைய ஆண்களுக்கான கேள்வி, லூத் நபியின் குடும்பத்தாரில் கல்மழையை தண்டனையாக பெற்றுக் கொண்டது யார்? லூத் நபியினுடைய அந்த குடும்பத்துல கல்மழையை தண்டனையாக பெற்றுக் கொண்டது யார் என்ற கேள்விக்கு பதிலாக ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி மூன்றாவது வசனம், ஃபஅன்ஜைனாஹு வஅஹ்லஹு இல்லா இம்ரஅத்தஹு கானத் மினல் காபிரின். அவரையும் அவரது குடும்பத்தினரையும் காப்பாற்றினோம், அவரது மனைவியை தவிர அவள் வேதனையில் தங்கிவிடுவோராக இருந்தால். யாரு? லூத் நபியினுடைய குடும்பத்தார். அதாவது கொள்கை சொந்தம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குடும்பமா அல்லாஹ் இங்க சுட்டி காட்டுறான். லூத் நபியினுடைய குடும்பத்தார், அது அல்லாமல் அந்த லூத் நபியினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா, அந்த கொள்கை சொந்தத்தை, அந்த கொள்கை குடும்பத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். யாரை தவிர? லூத் நபியினுடைய மனைவியை தவிர. லூத் நபி பிரச்சாரம் செய்து ஏராளமான மக்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தன்னுடைய மனைவியை பரிசுத்தப்படுத்த முடியல. மனைவி வழிகேடான கொள்கையில் இருந்தாங்க. அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்ணா, நபியினுடைய மனைவியாச்சு என்று பார்க்கல, நேரான வழியில் இருக்கியா, வழிகேட்டில் இருக்கியா? நேர் வழி என்றால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, வழிகேடு என்றால் அது யாராக இருந்தாலும் சரி, லூத் நபியினுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தண்டனை கண்டிப்பாக இறங்கே தீரும் என்ற அடிப்படையில் லூத் நபியினுடைய மனைவி அந்த நேரத்தில் வேதனையில் சிக்கிக் கொண்டார் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி. நூஹ் நபி அவருடைய சமுதாய மக்களிடத்தில் எது குறித்து பயந்தார்கள்? நமக்கெல்லாம் அதிகமாக பாடம் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். நூஹ் நபி வந்து அவருடைய சமுதாய மக்களிடத்துல எது குறித்து பயந்தாங்க? அதற்கான பதிலாக ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். நூஹை ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். நூஹை அவரது சமுதாயத்திற்கு தூதராக நாம் அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, உங்களுக்கு மகத்தான நாளின் வேதனையை நான் அஞ்சுகிறேன். எந்த விஷயத்துல பயந்தாங்க? இந்த உலகத்துல உங்களுக்கு பொருளாதாரம் இல்லை என்ற பயம் கிடையாது, இந்த உலகத்துல வாழ்வாதாரம் இல்லை என்ற பயம் எனக்கு கிடையாது, இன்னும் வேறு கஷ்டங்கள் இருக்கு அந்த பயம் எனக்கு கிடையாது. உங்களை குறித்த எனக்கு பயமெல்லாம் நாளைய மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சிக்கிக் கொள்வீர்களே, அந்த நேரத்தில் என்னால் கூட உதவி செய்ய முடியாதே, அப்படிப்பட்ட நாள் குறித்து நான் உங்களுடைய விஷயத்தில் அஞ்சுகிறேன் என்று அந்த நபி பதிவு செஞ்சார். இன்னைக்கு நமக்கு அதிகமாக பாடம் எடுக்க வேண்டிய சம்பவம் இது. நம்முடைய நண்பர்களோடு அண்டி பழகுகிறோம், அண்டை வீட்டாரோடு பழகுகிறோம், சொந்த பந்தங்களோடு பழகுகிறோம், நட்பு பாராட்டுகிறோம், அவர்களுடைய உலகம் சார்ந்த விஷயங்களில் பயப்படுகிறோம். ஒரு வியாபாரத்துல பின்னடைவு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆலோசனைகளை சொல்றோம், இது போன்று செய்யுங்க, இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க, பொருளாதாரத்தை கொடுக்கிறேன், உதவி செய்கிறேன் என்பது போன்ற ஆலோசனைகளின் வாயிலாக, பொருளாதாரத்தின் வாயிலாக உதவி செய்கிறோம். மனைவி கணவன்மார்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி உதவி செய்கிறோம், கணவன் மனைவிமார்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி உதவி செய்கிறோம். உலகம் சார்ந்த விஷயங்களில் அதே கணவன்மார், அதே மனைவிகள், அதே அண்டை வீட்டார், சொந்த பந்தங்கள், நட்புகள் மறுமை சார்ந்த விஷயங்களில் வழிகேட்டை நோக்கி செல்லக்கூடிய நேரத்தில் நம்முடைய அக்கறை வருதா? அக்கறை வெளிப்படுதா? நம்முடைய கணவர் காலையில தூங்காம, காலையில தொழாம தூங்கிட்டு இருக்காரு, எழுப்பி விடுறோமா? நம்முடைய கணவர் அன்பிற்குரியவர், பாசத்திற்குரியவர், தொழுகை அலட்சியம் காட்டுகிறார், அறிவுரை செய்கிறோமா? அதே கணவர் பொருளாதாரத்தில் பின்தங்கியதா விடுறோமா? சரியான முறையில சம்பாதிக்கல, சம்பாதிக்கிறதுக்கு போகல, சோம்பேறியா இருக்காது, என்ன செய்வோம், சரி ஏதோ பண்ணி போட்டோம் அப்படின்னு இருப்போமா? நம்முடைய வாழ்க்கை இது, நம்முடைய குடும்பம் இது, நம்முடைய கணவர் அவர் என்ற அடிப்படையில் எவ்வளவு ஆலோசனைகள், எவ்வளவு சண்டைகள், எவ்வளவு சச்ச சச்சரவுகள், அதே சண்டைகள், அதே ஆலோசனைகள் மார்க்கம் சார்ந்த விஷயங்களுக்கு நாம் வழங்குகிறோமா? நம்முடைய அண்டை வீட்டாரிடத்திலே அண்டி பழகுகிறோம், பல கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம். மார்க்கம் சார்ந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோமா? உலகம் சார்ந்த விஷயங்களில் அவ்வளவு அக்கறை காட்டுகிறோமே, மார்க்கம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை காட்டுவதுதான் உண்மையான அக்கறை என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக இன்றைய ஆண்களுக்கான கேள்வியாக, முஹம்மது நபியை பற்றிய செய்திகள் திருக்குர்ஆன் அல்லாது வேறு எந்த வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? பெண்களுக்கான கேள்வி, மூசா நபி சமுதாயத்தில் யார் மீது அல்லாஹ்வின் கோபமும் இழிவும் விதிக்கப்பட்டது? பதில் தேட வேண்டிய பகுதி ஏழாவது அத்தியாயம் தொண்ணூத்தி நான்காவது வசனங்கள், ஏழாவது அத்தியாயம் முன்னூத்தி அறுபதாவது வசனங்கள். சந்தேகங்கள் இருக்குமா?